Welcome to channel. எல்லோரும் பேனரை பார்த்து வீடியோவுக்கு வந்திருப்பீங்க. எப்படி வந்து ஃப்ரீ டேட்டா ஃப்ரீ Calls வந்து எப்படி வந்து எடுக்கிறதுன்னு சொல்லி இந்த அவசர கால நிலைமையில் வந்து இந்த ஃப்ரீ டேட்டாவும் ஃப்ரீ Calls வந்து நம்மளுக்கு வந்து தேவைப்படும். அதே மாதிரி மற்றவங்களுக்கு வந்து தேவைப்படும். எங்கள் சேனலை வந்து நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை வந்து தட்டி விடுங்க. அதோடு சேர்த்து பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் வந்து தட்டி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸில் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அது மட்டும் இல்லாமல் லைக் பட்டனை தட்டினா நிறைய பேர் வந்து இந்த வீடியோஸ் வந்து பார்க்கக்கூடிய வசதியாக இருக்கும். இப்போ நம்ம அந்த வகையில் நம்ம வந்து முதலாவது வந்து பார்க்க போகிறோம், Hutchில் வந்து எப்படி வந்து ஃப்ரீ டேட்டா பெற்றுக்கொள்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஸ்டார் மூன்று பதினொன்று எஸ் என்ற இலக்கத்தை வந்து டயல் செஞ்சுக்கங்க. டயல் செஞ்ச பிறகு இலக்கம் ஒன்றை வந்து கிளிக் பண்ணி சென்ட் பண்ணிங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பேக்கேஜ் வந்து முந்நூறு மினிட் வந்து கொடுக்குறாங்க, முந்நூறு எஸ்எம்எஸ் அனுப்பலாம், ஒன் ஜிபி டேட்டா வந்து கொடுக்குறாங்க. சில Hutch சிம்களை வந்து ஒரு மணி நேரம் மாத்திரம் மாத்திரம் வந்து கொடுக்குறாங்க. இதை ஆக்டிவேட் பண்ணுற இருந்துச்சுன்னா இலக்கம் ஒன்றை கொடுத்து சென்ட் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு அந்த பேக்கேஜை வந்து ஃப்ரீயாக வந்து கொடுப்பாங்க. இப்போ நம்ம அடுத்தது வந்து பார்க்க போகிறோம், Dialog பயன்படுத்தக்கூடிய பயனாளர்கள் வந்து எப்படி வந்து இந்த ஃப்ரீ சலுகையை வந்து பெற்றுக்கொள்கிறோன்னு சொல்லி, அதுக்கு வந்து எஸ் சைபர் சைபர் ஆறு எஸ் என்ற இலக்கத்தை வந்து டயல் செஞ்சுங்க. டயல் செஞ்ச உடனே உங்களுக்கு வந்து அந்த ஃப்ரீ டேட்டா வந்து கொடுக்குறாங்க. அதுவும் ஃப்ரீ வந்து இரநூ இரநூத்தி ஐம்பது மினிட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒன் ஜிபி டேட்டா வந்து கொடுக்குறாங்க. இது வந்து மூன்று நாட்கள் மட்டும் தான் செல்லுபடியாகும். இது அவசரகால நிலைமைக்கு மட்டும் பயன்படுத்தக்கூடிய வகையில் வந்து Airtel பயனாளர்களுக்கு வந்து அதே இலக்கம் தான் கொடுக்குறாங்க. எஸ் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு எஸ் என்ற இலக்கத்தை வந்து டயல் செய்வதூடாக இந்த பேக்கேஜை ஃப்ரீ பேக்கேஜை வந்து ஆக்டிவேட் பண்ணக்கூடியதாக இருக்குது. இது வந்து ஒவ்வொரு சிம்முக்கு ஏற்ற போல் மாறுபட்டதாக இருக்குது. சில நேரம் இரநூற்றி ஐம்பது மினிட் வந்து கொடுக்குறாங்க, ஒன் ஜிபி டேட்டா வந்து கொடுக்குறாங்க, சிலதில் வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அடுத்து நம்ம வந்து பார்க்குறோம், Mobitel பயனாளர்களுக்கு வந்து சில நிபந்தனைகளோடு சேர்த்து இந்த பேக்கேஜை வந்து கொடுக்குறாங்க. ஆரம்பத்தில் வந்து நம்ம வந்து டயல் பண்ணி ஃப்ரீ டேட்டாஸை வந்து ஆக்டிவேட் பண்ணோம். ஆனால் இதில் வந்து எஸ்எம்எஸ் ஊடாக தான் ஆக்டிவேட் பண்ண இருக்குது. அதுக்காக எஸ்எம்எஸ் பண்ணுற பாக்ஸுக்கு போயிட்டு எழுபத்தி ஆறு எழுபத்தேழு என்ற இலக்கத்துக்கு வந்து எஸ் என்ற ப குறுந்தகவல் வந்து அனுப்புகிறோம். அனுப்பின பிறகு அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு மாத்திரம் இந்த சலுகை வந்து கொடுக்குறாங்க.